கொண்டிருக்கிறோம்.
கண்டிப்பாக சிவனின் அருள் உங்களுக்கு என்றுமே கிடைக்கும் இறையாசியுடன். நீங்கள் சொல்ல போன காரியத்தை நீங்கள் இவங்களுக்கு ஒருக்கா சொல்லிவிடுங்க, என்ன மாதிரி என்று சொல்லி. இந்த கோயில் எப்படி உருவாகினது, எந்த ஆண்டு உருவாகினது, எப்படி இந்த மக்கள் எவ்வளோ இந்த இருக்கிறாங்க என்று சொல்லி நீங்கள் ஒரு நன்கொடையாக இவங்கள்ட்ட கேட்டு கதைங்க ஒருக்கா.
மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஆதிசிவன் அம்பலத்தடி ஆலய வரலாறு பற்றி உங்களுக்கு கூறலாம் என்று நினைக்கின்றேன். குறிப்பிட்ட காலத்துக்கு முன் கண்டாக்கரையா என்ற ஒருவர் இப்பகுதியில் குடியேறி தென்னம் தோட்டம் ஒன்று உண்டாக்கி வாழ்ந்து வந்த காலத்தில் தன்னுடைய பூட்டன் அம்பலவாணர் என்னும் பெயருடன் வாழ்ந்து வந்த அன்னார் இவ்விடத்தில் காலகண்ட வைரவரை வைத்து வணங்கி வந்ததாகவும் அவருடைய பெயர் வழங்க வேண்டும் என்ற எண்ணக் கருவுடன் அம்பலத்தடியான் என்று அழைக்கப்பட்டதாகவும் வரலாறு கூறுகின்றது. அந்த வகையில் 2010ஆம் ஆண்டு நாங்கள் மீள்குடியேற்றம் இங்கு செய்யப்பட்டு வந்தபோது இவ்விடம் வெறும் காடாகத்தான் காட்சியளித்தது. அப்போது நாங்கள் எமது காணிகளை துப்புரவு செய்யும் போது தூலங்கள் வைத்து வணங்கி வந்த அடையாளம் காணப்பட்டு இப்பகுதி மக்களை முதியோராக இருந்த பத்தக்குட்டி கார்த்திகேசி ஐயா அவர்கள் ஒரு சிலரை அழைத்து இவ்விடத்தை துப்புரவு செய்து கற்பூரம் கொளுத்தி வணங்கி வரும் வேளை ஒரு நிர்வாகம் அமைக்க வேண்டும், இவ்வாலயத்தை கட்டி எழுப்ப வேண்டும் என்ற எண்ணக்கருவுடன் ஆரம்பித்து சிறு கொட்டிலாக அமைத்து வழிபாடு செய்து வரும் வேளை அரசாங்கத்தில் பதிவு செய்து அரச கலாச்சார பகுதி தமிழ் அரசியல்வாதிகளான திரு இரா சம்பந்தன் ஐயா, துரைசிங்கம் ஐயா அவர்களின் ஒதுக்கீட்டிலும் உதவிகள் பெற்று இவ்வாலயத்தை இந்த அளவுக்கு கட்டிடத்தை கட்டி வந்துள்ளோம். மிகுதி வேலைகளை முடிப்பதற்கு பணம் இல்லை. இங்கு வாழ்பவர்கள் நாளாந்த கூலி வேலை செய்பவர்கள். அவர்களிடம் பெரிதாக உதவி பெற முடியாத நிலை. பக்கத்து கிராமங்களுக்கும் சென்று சிறிய அளவில் தான் நன்கொடைகள் கிடைத்தது. எனவே இவ்வாலய கட்டிடத்தை வீடியோ மூலம் பாருங்கள். பார்த்து இந்நிலைமையை உணர்ந்து இவ்வாலயத்தை கட்டி முடித்து கும்பாபிஷேகம் செய்து மக்களிடம் கையளிப்பதற்கு தங்களால் இயன்ற நன்கொடைகளை வழங்குமாறும் மிகவும் அன்பாகவும் பண்பாகவும் தாழ்மையுடனும் வேண்டி நிற்கின்றன ஆலய பரிபாலன சபையினர். இப்படிக்கு தலைவர் எம் நாராயண பிள்ளை. எனது டெலிஃபோன் நம்பரையும் தங்களிடம் சமர்ப்பிக்கின்றேன். என்னுடன் தொடர்பு கொள்வதற்கு வசதியாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். எனவே 2 ஃபோன் நம்பர்கள் இருக்கின்றன, தருகின்றேன். அதை பெற்றுக்கொண்டு எமது ஆலயத்துடன் தொடர்பு கொண்டு இந்த ஆலயத்துக்கு தங்களால் இயன்ற உதவிகளை செய்து தந்து இந்த ஆலயத்தை கட்டி முடித்து கும்பாபிஷேகம் பண்ணி மக்களிடம் கையளிப்பதற்கு உதவி செய்வீர்கள் என்ற நம்பிக்கையுடன் இந்த நம்பரையும் தருகின்றேன். 077 97 96 660. அடுத்த நம்பர் 075 146 48 46. இந்த நம்பர்களையும் தங்களிடம் கைவசம் வைத்துக்கொண்டு இந்த ஆலயத்தை சரியாக சிறப்பான முறையிலே செய்து முடிப்பதற்கு உங்களுடைய உதவி மேலும் மேலும் தேவைப்படும் என்று நினைக்கின்றேன். எனவே இந்த உதவியை செய்து தருமாறு மிகவும் அன்பாக வேண்டி நிற்கின்றேன். நன்றி.
இதோட நாங்கள் வாங்க இந்த கோயில் எப்படி இருக்குன்னு சொல்லி வளைச்சி நாங்கள் வீடியோவில் பார்க்கலாம். சரி வாங்க வீடியோக்கு போவோம். பார்த்தீங்கன்னா இந்த பின்னுக்கு விளங்குற காணியும் வந்து கோயிலுக்குரிய காணி தான். இந்த தென்னம்பிள்ளை எல்லாம் நன்கொடையாக கிடைத்தது தான். இப்போ தான் அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு பாதுகாத்து வருகிறாங்க. இதுக்கு பின்னுக்கு இருக்குது வந்து ஒரு தாமரை குளம் ஒன்று இருக்குது. நாங்கள் அதையும் இப்போ வீடியோவில் உங்களுக்கு காட்டுவோம். முதல்ல நாங்கள் இந்த கோயிலை அந்த முன்னுக்கு மூலஸ்தானம் எல்லாம் காட்டுங்க. பாருங்க, மிகவும் கவலையான விடயம். இப்படி ஒரு சிவன் கோயில் பாலடைந்து போகிறதுக்காக அப்படி நாங்கள் விடக்கூடாது. எங்களால் ஏண்ட உய முயற்சியையும் ஏண்ட உதவிகளையும் செய்து ஒரு இதுக்கு எடுக்குமாறு தான் இந்த வீடியோவில் நாங்கள் இந்த எடுத்தது. கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்று சொல்லுவாங்க. இந்த கோயில் இவ்வளவு பாலடைஞ்சு இருக்குது. இது பார்க்கும்போது மிகவும் கவலையான விடயமாக தான் இருக்கிறது. எங்களால் ஏண்ட உதவிகளை நாங்கள் செய்து கோயிலின் கும்பாபிஷேகம் நடத்தத்தான் நாங்கள் எங்களோட எதிர்பார்ப்புண்டு. இங்கே பாருங்க, இது வந்து நிறைய புல்லும் முளைச்சிருக்குது இந்த கோயிலை. இந்த பின்னுக்கு பன் முளைச்சிருக்கு. இந்த பன் பாயெல்லாம் அழைப்பாங்கன்னு சொல்லுவாங்க, அந்த பன் தான் இது.
அதுதான் இது. இங்கே பாருங்க, இந்த குளத்தை வந்து இந்த கோயில் கும்பாபிஷேகம் நடந்தாலும் இந்த குளத்தை வந்து மூட மாட்டாங்க. ஒரு அழகுக்கும் வச்சிருப்பாங்க. பாருங்க, அழகாக பூத்துருக்கு. இதை நாங்கள் ஒரு நிலைக்கு எடுத்து வந்தால் அழகாக இருக்கும். இன்னும் நல்ல அழகான இடம் ஒன்று பார்த்து ரசிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்க, இதுக்கு பின்னுக்கு முன்னுக்கு தான் கெங்க பாலம் இருக்குது. இதில் யானையும் யானையில ஆட்சியும் இருக்கு இரவையில். இது அழகான ஒரு இடம்தான். சொல்ல வேண்டியதெல்லாம் நாங்கள் எங்களோட மக்களுக்கு சொல்லியிருக்கோம். இந்த வீடியோ முதல் முதல் பார்க்குறீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், முக்கியமாக ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் 4 பேருக்கு தெரியும் இது எப்படியான ஒரு இடத்துல இந்த கோயில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லி. எங்களுக்கு இப்போ சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களை கோயில் தலைவர் அவருடைய டெலிஃபோன் நம்பர் தந்திருக்கிறாங்க. அந்த நம்பரை மீண்டும் ஒருக்கா நாங்கள் தருகிறோம். அதை குறிப்பிட்டு அதுக்கு ஏற்ற வகையில் உங்களால் ஏனும் இவ்வளவு தான் என்று நாங்கள் சொல்ல மாட்டோம். உங்களால் ஏண்ட அளவுக்கு இந்த கோயிலுக்கு ஒரு சின்ன உதவி ஒன்றை செய்யுங்க. பாருங்க, இந்த கோயில்ற நிலைமையை பார்க்கும்போது மிகவும் மனவேதனையாக உள்ளது. இந்த உதவிகளை செய்து இந்த கோயிலுக்கு கும்பாபிஷேகம் செய்வதற்குரிய வெகு விரைவில் இந்த ஐயாயிர நோக்கமும் அதுவாக தான் இருக்கிறது. இந்த கோயிலுக்கு கும்பாபிஷேகம் செய்யணும், அவர் பார்க்கணும் அப்படின்ற ஒரு இதில் தான் நாங்கள் இருக்கிறாங்க. எதுமாண்ட அளவு அவங்களும் அந்த அங்கே போய் வரி எடுத்துக்கொண்டு அவங்களால ஏண்ட அளவுக்கு செய்து கொண்டிருக்கிறாங்க. உங்களால் வேண்ட உதவியை இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உதவிகளை செய்யுமாறு மிக தாழ்மையுடன் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இதில் இருக்கீங்கால நாம்பிரான் கோயில் இருக்குது, அங்கால லக்ஷ்மி நாராயணன் கோயில் இருக்குது. அதை நாங்கள் பார்த்துட்டு இந்த வீடியோவை முடிவுக்கு கொண்டு வருவோம். சரி, நாங்கள் வாங்க நாம்பிரான் கோயிலை போய் பார்த்துட்டு வருவோம். எவ்வளவு அழகான இதுதான் நாகதம்பிரான் கோயில். பாருங்கள், அழகான ஒரு அழகாக இருக்கிறது. எங்களால் எந்த மாதிரி தான் சொல்ல முடியும். வசதிகள் கிடைச்சா நாங்கள் அவங்களுக்கு ஒரு பெரிய ரூம் ஒன்று எடுத்து வடிவான பாதுகாப்பாக வச்சிருக்கலாம். அந்த கோயில். இப்போ நாங்கள் லக்ஷ்மி நாராயணன் கோயிலில் பாருங்கள், அழகான ஒரு ஆலமரத்துக்கு கீழே அழகாக வந்திருக்கிறாங்க. லக்ஷ்மி நாராயணன். எங்களுக்கு வசதிகள் தான் இல்லை, நாங்கள் அவங்கள வச்சு எப்படி கும்பிடணும்னு சொல்லி கோயில் தலைவர் முன்னிலையில் அவர் பெரும் கஷ்டத்தின் முன்னிலையிலும் அந்த கோயிலை வச்சு வணங்குறாங்க பாருங்கள். மீண்டும் ஒரு முறை அவங்கள்ட்ட டெலிஃபோன் நம்பரை நான் சொல்கிறேன். இந்த டெலிஃபோன் நம்பரை குறித்து இந்த ஐயாவோட நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். 077 97 96 66 0. இன்னும் ஒரு இலக்கம் 075 346 48 46. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களுக்கு இவ்வளவுதான் கொடுக்கணுமென்று மீண்டும் சொல்ல மாட்டோம். ஏண்ட அளவுக்கு இவரோட தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் ஐயாவோட பேசிக்கொள்ளலாம். உங்களால் ஏண்ட உதவிகளை செய்யுங்கள். இத்துடன் இந்த வீடியோவை முடிவு செய்கிறேன். இந்த வீடியோ முதல் முதல் பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக இந்த வீடியோ பார்த்து ஏதாவது உதவிகளையும் செய்து தருமாறு மிக தாழ்மையுடன் உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.